அன்புள்ளம் கொண்டவர்களுக்கு வணக்கம். RD creation சார்பாகவும் ஸ்ரீ ஜெகநாதர் யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். நாம் சுபிகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். தத்துவ ஞானிகள், தத்துவ ஞானத்தில் சிறந்து விளங்குபவர்கள். நிகழ்காலத்தோடு வருங்காலத்தையும் கடந்த காலத்தையும் விளக்கி கூறுவதில் வல்லவர்கள். அதுவும் ஒரு கதை மூலியமாக சீடர்களுக்கு விளக்கி கூறுவார்கள். இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டியது சுபி குரு உபதேசிக்கும் முறை. அது உங்களுக்கு தெரியுமா? சுபி குருக்கள் எப்பயுமே அவங்க வந்து புத்தகத்தை வ வாசித்து அதன் மூலம் விளக்கம் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்வதில்லை. நிகழ்காலத்தில் நடக்கும் நடைமுறைகளை சீடர்களின் கண்ணெதிரே காட்டி அதன் மூலம் ஒரு தத்துவத்தை விளக்குவதில் வல்லவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு அருமையான ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை கூறியிருக்கிறார்கள். ஒரு மாட்டிடையன் தன் பசுவை மேய்த்தபடி ஒவ்வொரு இடமாக போய் கொண்டிருந்தான். பசுவின் கழுத்தில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தது. அதன் மறுமுனை இடையனின் கையில் இருந்தது. அவன் மேய்த்து கொண்டே போய் கொண்டிருந்த போது அவன் எதிரில் சூபிகளின் கூட்டம் ஒன்று வந்த வந்தது. சுபி குரு வந்து இடையனை நிற்கச் சொன்னார். தன் சீடர்களிடையும் இடையனையும் பசுவையும் சுற்றி நிற்க வைத்து நிற்க வைத்து ஒரு கருத்தை கூறினார். ஒரு சுபி குரு உபதேசிக்கும் முறை அதுதான். பிறகு அவர் இடையனை பார்த்து, நீ பசுவோடு கட்டப்பட்டிருக்கிறாயா, பசு உன்னோடு கட்டப்பட்டிருக்கிறதா என்று கேட்டார். இடையவன் இடையவன் தயங்கவே இல்லை. பசுதான் கட்டப்பட்டு என் கைகளில் இருக்கிறது, நான் எப்படி பசுவோடு கட்டப்பட்டிருப்பேன் என்று கேட்டான். உடனே குரு பசுவின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டார். சற்றென பசு ஓட்டம் பிடித்தது. திடுக்கிட்டு போன இடையன் பசுவின் பின்னால் அதனை துரத்தி கொண்டே ஓடினான். அப்புறம் குரு தன் சீடர்களை பார்த்து சொன்னார், இடையன் பசு தன் கையில் பிணைப்புண்டு கிடப்பதாக நினைத்தாலும் யதார்த்தத்தில் அவன் பசுவிடம் கட்டுண்டு கிடக்கிறான் என்பதை பாருங்கள் என்றார். அதனால் எந்த உறவுக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. விரட்டுகிறவன் முன்னால் ஓடுகிறவனோடு பிணைப்புண்டு கிடக்கின்றான் என்பது ஒரு உண்மை நிலை. சில சமயங்கள் எது எதுவாக எப்படி இருக்கிறது என் எப்படி இயங்குகிறது என்பது சொல்ல முடியாத சிக்கலாகவே அமைந்துவிடும். ஹரே கிருஷ்ணா.